இன்னைக்கு நாம இந்த வீடியோல புரட்டாசி சனிக்கிழமையோட முக்கியத்துவத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏன் இந்த மாசம் சிறப்பானது? ஏன் சனிக்கிழமையில உபவாசம், பஜனை, பூஜைகள் எல்லாம் நடத்துறாங்க? புராணங்களும் ஆன்மீகமும் அறிவியலும் என்னதான் சொல்லுது? இது எல்லாத்தையுமே நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது Kaatrodu Pesu.
தமிழ்நாட்காட்டியில் ஆறாவது மாதம்தான் புரட்டாசி. இந்த மாதத்துல சூரியன் கன்னிராசியில இருப்பாரு. பித்ரு காரியம் செய்ய சிறப்பான மாசம்னே சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக தெய்வங்களை வழிபட உகந்த காலம்னே சொல்லலாம். சனி பகவான் நியாயமான தீர்ப்பு வழங்கக்கூடியவர் என்பது இந்த உலகுக்கு தெரிஞ்சது. புராணங்கள்ல சனியின் பார்வை பயங்கரமானதுதான், ஆனால் அது முழுக்க நியாயமானதும் கூட. புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமையில சனி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பாப்ப வினைகள் எல்லாம் குறையும், வாழ்க்கை தடைகள் நீங்கும், குடும்ப நலன் அதிகரிக்கும். அந்த நாள்ல விரதம் பிடிக்கிறது சனி பகவான் கருணை பெறுவதற்கான ஒரு சிறந்த வழி அப்படின்றது தான் நம்மளோட நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமையில விஷ்ணுவுக்கு சிறப்பு பூஜை செய்யறது வழக்கம். நம்பிக்கை என்னன்னா, சனி பகவான் எவ்வளவு கடுமையானவர் இருந்தாலும் விஷ்ணுவோட அருள் கிடைச்சா அந்த தாக்கம் குறையும்னு சொல்றாங்க. சனியின் அருள் பார்வை பெற்றால் வாழ்க்கை உயரும். ஒருவன் உபவாசம் பிடித்து சனிக்கிழமை விஷ்ணுவை வழிபட்டா சனி பகவான் அவனிடம் கோபப்பட மாட்டார் அப்படின்னு ஸ்தல புராணங்கள் சொல்லுது. சில புராணங்கள்லாம் சனி பகவான் விஷ்ணுவின் பக்தன்னும் சொல்றாங்க. அதனாலதான் புரட்டாசி சனிக்கிழமை சனி வழிபாடும் விஷ்ணு பூஜையும் சேர்ந்து நடக்குதுன்னும் சொல்றாங்க. சரி, எப்படி வழிபடுறது அப்படின்னா, அதிகாலையிலேயே குளித்து மனதை சுத்தப்படுத்தி வீட்டுல துளசி மாலை சூட்டப்பட்ட விஷ்ணு சந்நிதி செய்து வழிபடலாம். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு விஷ்ணுவின் மந்திரத்தை சொல்லி ஜபிக்கலாம். சனி பகவானுக்காக எள்ளு தீபம் ஏற்றி வழிபடுறதும் வழக்கம். சனி பகவானுடைய சின்னம் கருப்பு நிறம் அப்படின்றதால கருப்பு உடுத்தி அவரை வழிபடலாம். எள்ளு, கருப்பு உளுந்து இது எல்லாமும் அவருக்கு அர்ப்பணிக்கலாம். சிலர் அந்த நாளில் சனி மந்திரம் ஜபிப்பார்கள். அந்த நாள்ல பெரும்பாலானோர் உபவாசம் பிடிப்பார்கள். காலையில பால், பழம் மட்டும் அல்லது இரவு சைவ உணவு மட்டும். இறைச்சி, மதுபானம், வெங்காயம், பூண்டு இது மாதிரி இருக்கிற விஷயங்களை தவிர்க்கிறதும் வழக்கம். இதனால உடலுக்கு ஓய்வு, மனதுக்கு சாந்தியும் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக சனி பகவானின் சோதனைகள் குறையும் அப்படின்றதும் நம்பிக்கை. அதுவே அறிவியல் ரீதியாக பார்த்தா புரட்டாசி மாசம் வர காலத்துல பருவ மாறுபாடு ஏற்படும். இந்த மாசத்துல உணவை கட்டுப்படுத்தினா உடல்ல இம்யூனிட்டி அதிகரிக்கும். சைவ உணவுகள், எள்ளு, பருப்பு வகைகள் உடலுக்கு பலமும் தரும். விரதம் பிடிப்பது உடம்பை டிடாக்ஸ் செய்யும். அதனாலதான் இந்த மாசம் உபவாசம் பின்பற்ற சொல்லியிருக்காங்க.
அப்படின்னா நண்பர்களே, புரட்டாசி சனிக்கிழமைன்றது ஒரு சாதாரண நாள் கிடையாது இல்லையா? சனி பகவானின் கருணையை பெறவும், விஷ்ணுவின் அருளை நாடவும், உடலையும் நம்ம மனசையும் தூய்மையா வச்சுக்கவும் ஒரு சிறந்த நாள், அப்படிதானே? ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்த ஒரு அருமையான வழக்கம் தான் இது. நீங்களும் இந்த வருஷம் புரட்டாசி சனிக்கிழமையில உபவாசம் பிடிச்சு எள்ளு தீபம் ஏற்றி விஷ்ணுவையும் சனியையும் வழிபடுங்கள். வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.